Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி நம்ம இட்லியை வச்சு தான் ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சாதான் இதோட வாசனை நமக்கு நல்லா கிடைக்கும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன் நான். ஒரு மீடியம் சைஸில் இருக்கும் இல்லைங்களா, அந்த சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கிறேன் நான். நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரொம்ப பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகா வந்து உங்கள் காரத்திற்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பர் இருந்துச்சுன்னா அதில் போட்டு பல்ஸில் எடுத்துக்கோங்க. இல்லை மிக்சி கப்பில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இது தக்காளியும் அது கூட சேர்த்துட்டு நான் மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை அது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் தக்காளியோட அந்த புளிப்புத்தன்மை இந்த வாசல்லாம் நமக்கு இருக்காது, ரொம்ப டேஸ்டாகவே இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் நீங்கள் உங்களுக்கு காரத்திற்கேற்ப இந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தனியாத்தூளும் இல்லை தனி மிளகாய் தூளும் இல்லை, நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இந்த மசாலாவுக்கு நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு இட்லி நீங்கள் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இட்லி செஞ்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் காலையில் சுட்ட இட்லி இருந்தால் கூட நைட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை நைட்டு செஞ்சதாக இருந்தால் மறுநாள் காலையில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
இட்லியை சேர்த்துட்டு ரொம்ப போட்டு நம்ம பரட்டக்கூடாது. ஒரு ஜென்டிலாக லைட்டாக ரெண்டு மூணு பரட்டு பரட்டுங்க பரட்டிக்கோங்க. ரொம்ப நம்ம பரட்டினோன்னா இட்லி வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக நீங்கள் பரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு கூட இதை கொடுத்து அனுப்பலாம், டின்னருக்கு செய்யலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ செஞ்சாலும் பத்தவே பத்தாது, டக்குன்னு காலி ஆகிடும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி கூட இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான masala idli உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.